ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து நம்ம முக்கிய வினாக்களை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்ப்போம் தண்ணீர் அப்படிங்கிற யூனிட்லேருந்து நம்ம பார்ப்போம். கந்தர்வனின் இயற்பெயர் மற்றும் பிறந்த ஊர் எது? நாகலிங்கம் மற்றும் ராமநாதபுரம். அடுத்த வினா பார்ப்போம். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர் கந்தர்வன். அடுத்த வினா பார்ப்போம். கந்தர்வன் எழுதிய சிறுகதை தொகுப்புகள் சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். அடுத்து மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை அப்படிங்கிறது வந்து மேலே, அதனோட பொருள், அதனோட எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கீழே. ஓகே. மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? வளம். மல்லல்னா வளம். இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. நிறைய செயல் கொடுத்துட்டு இந்த செயலில் ஒரு வேடு கீழே ஒரு கோடு கொடுத்துட்டு இந்த செயலில் இந்த இது என்னத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம படிச்சுக்கணும். ஓகே, அடுத்து போவோம். அணில் வள கலைக்கிறது ஜன்னல்களுக்கிடையே அர்த்தங்களை மரம் பூக்களாய் மொழிபெயர்த்து அதன் மீது உதிர்த்து கொண்டிருப்பது தெரியாமல் என்று பாடியவர் யூமா வாசுகி. அடுத்து வேணா பார்ப்போம். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன் என்று பாடியவர் கவிமணி. அடுத்து குமிழிக்கல் அப்படின்னா கொனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை அப்படின்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட். அடுத்து பாசன தொழில்நுட்பம்னா இரிகேஷன் டெக்னாலஜி. அடுத்து வெப்பமண்டலம்னா ட்ராபிக்கல் ஜோன். அடுத்து அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் அப்படிங்கிறத எழுதியவர் பார்த்தீங்கன்னா வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசியும் என்ற நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா மா கிருஷ்ணன். அடுத்தது அடுத்த வினா, கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் என்று கூறியவர் மா அமரேசன். பாருங்க, அதில் கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் என்று கூறியவர் வந்து மா அமரேசன். அடுத்த வினா பார்ப்போம். ஒரு கிலோ ஆப்பிள் உற்பத்தி செய்ய தேவைப்படும் தண்ணீரின் அளவு எட்நூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர். அடுத்த வினா பார்ப்போம். ஒரு கிலோ சர்க்கரை உற்பத்தி செய்ய தேவைப்படும் தண்ணீரின் அளவு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது லிட்டர். அடுத்த வினா, ஒரு கிலோ அரிசி உற்பத்தி செய்ய தேவைப்படும் தண்ணீரின் அளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர். ஒரு கிலோ காப்பி கொட்டை உற்பத்தி செய்ய தேவைப்படும் தண்ணீரின் அளவு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் லிட்டர். இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்குன்னா பொறுத்துகளை கூட கொடுத்துட்டு கேட்பாங்க, இல்லைன்னா கூற்றுல கொடுத்துட்டு கூட இது எதுக்கு இத்தனை லிட்டர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் பிடிக்குங்க, எல்லாத்தையுமே நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படும் எவை? மாடுகள். இது ஏறு தழுவுதல் யூனிட் அடுத்து ஸ்டார்ட் ஆகுது. ம் பார்ப்போம். அடுத்து வேணா பார்ப்போம். முல்லை மற்றும் மருத நிலங்களில் கால் கொண்டு தமிழர் தம் வாழ்வோடு பின்னி பிணைந்த பண்பாடாகியுள்ளது எது? ஏறு தழுவுதல். அடுத்து தமிழர் தம் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு, இளைஞர்களின் வீரத்தை பெருமிதப்படுத்தும் பண்பாட்டு நிகழ்வு, நூற்றாண்டு பல கடந்தும் தமிழர் தம் அடையாளம் எது? ஏறு தழுவுதல். அடுத்தது பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழர் வரலாறு. அடுத்தது இயற்கை சார்ந்து பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தவர்கள் சங்ககால தமிழர்கள்.
அடுத்த வினா, ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள சங்க இலக்கியம் கலித்தொகை. அடுத்து ஏறு தழுவுதலில் பங்கேற்பவர்கள் முல்லை நில ஆயர்கள். அடுத்த வினா பார்ப்போம். எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்று நூல் கலித்தொகை. முல்லைக்கிளையில் ஏறு தழுவுதல் களம் குறித்த அடிகள் இவை. மேற்கண்டது வந்து முல்லைக்கிளையில் ஏறு தழுவுதல் குறித்த அடிகள், ஆனால் வந்து கலித்தொகையில் தான் இருக்கு. அடுத்து காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. அடுத்த வினா பார்ப்போம். நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்று சிலைப்பவை மண்டி பாய்ப்பவை யாய் துளங்கு இமிழ் கல் ஏற்றினும் பல களம்புகும் மல்லல் மல்லர் வனப்பு ஒத்தன என்று விவரிக்கும் நூல் கலித்தொகை. அடுத்தது களி அடுத்த வினா, கலித்தொகை தவிர ஏறுகோள் குறித்து பிற இலக்கண இலக்கியங்கள் எது? சிலப்பதிகாரம் இலக்கியம், புறப்பொருள் வெண்பாமாலை இலக்கண நூல். அடுத்த வினா பார்ப்போம். ஏறு தழுவுதல் பற்றிய பிற்கால சிற்றிலக்கியங்கள் குறிப்புகள் உள்ள இலக்கியம் எது? பள்ளு. அடுத்து எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்துள்ள பள்ளு நூல் கண்ணுடையம்மன் பள்ளு. அடுத்த வினா, ஏறு தழுவுதல் குறித்த பல நடுகற்கள் புடைப்புச் சிற்பங்கள் எந்த பகுதியில் கண்டறியப்பட்டுள்ளன? தமிழகம். அடுத்து காளைப்போர் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ள வெளிநாடுகள் என்ன? எகிப்தில் உள்ள பெனிஹாசன் சித்திரங்களிலும் கிரீட் தீவிலுள்ள கினோஷன் என்னுமிடத்தில் உள்ள அரண்மனை சித்திரங்களிலும் உள்ளன. அடுத்த வினா, எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதற்கல் எங்குள்ளது? சேலம் மாவட்டம். அடுத்த வினா பார்ப்போம். கோவரி சங்கன் கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு என்பதன் பொருள். கருவந்துறை என்னும் ஊரில் எருதோடு போராடி இறந்துபட்டவனாகிய சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் பெரிய பயல் எடுத்த நடுகல். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு காணப்படுகிறது? நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள சுருக்கியூரில் உள்ளது. அடுத்த வினா, திமிலுடன் கூடிய காளையொன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் உள்ள இடம் மதுரை உசிலம்பட்டியில் கல்லூத்து மேட்டுப்பட்டியில். அடுத்த வினா, திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்ட இடம் எது? தேனி மயிலாடும் பாறை அருகே சித்திரக்கல் புடவில். அடுத்த வினா பார்ப்போம். சிந்துவெளி நாகரிக வரலாற்றில் முக்கிய பங்கு வகிப்பது மற்றும் தெய்வமாக வழிபட்டதை அகழாய்வு அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற சான்றுகள் எது? காளை. காளை வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து தெய்வமாக வழங்கியிருக்காங்க. அடுத்த வினா, சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல் முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக குறிப்பதாக தெரிவித்தவர் ஐராவதம் மகாதேவன். அடுத்த வினா, முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடும் மருத நிலத்து வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தியோடும் பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்தது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏறு தழுவுதல். அடுத்த வினா, வேளாண் உற்பத்தி பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைந்தது எது? அதுவும் ஏறு தழுவுதல் தான். சல்லி என்பது எதை குறிக்கும்? மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிக்கும். மாட்டோட கழுத்துல கட்டுவாங்க, அதனோட வளையத்தினை வந்து சல்லின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்த வினா பார்ப்போம். தற்போது காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வளையம் செய்வது எந்த பொருளில்? புளியங்கொம்பினால். அடுத்த வினா, ஸ்பெயின் நாட்டின் தேசிய விளையாட்டு எது? காளை சண்டை. அடுத்த வினா, காளையை அடக்கும் வீரர் வென்றாலும் தோற்றாலும் ஆட்டத்தின் முடிவில் அந்த காளை சில நாட்டு விளையாட்டுகளில் என்ன செய்வர்? கொல்லப்படுவதும் உண்டு. அடுத்த வினா, மேலை நாடுகளில் ஆண்டு முழுவதும் நடத்தப்படும் காளை விளையாட்டு மனிதனுள் ஒளிந்திருக்கும் எதை வெளிப்படுத்துகிறது? வன்மத்தையும் போர் வெறியையும் ஏற்படுத்துகிறது. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மையுடையது? இரண்டாயிரம் ஆண்டுகள். அடுத்த வினா, தமிழக மாட்டினங்களின் தாய் இனம் எது? காங்கேயம் காளைகள். இது நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், புக்கில் இல்லை, வேற ஏதாவது புக்கில் இருக்கும். அடுத்த வினா, மணிமேகலை அப்படிங்கிற நூலில் இருந்து பார்ப்போம். அடுத்து மக்களின் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வு மனித மாண்புகளை எடுத்துரைப்பது, பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்வது, அல்லும் பகலும் உழைப்பில் திளைக்கின்ற மக்களை உற்சாகப்படுத்தி ஓய்வு தருவது எது? விழா. அடுத்து அதில் மணிமேகலை இருக்க சொல்லும் பொருளும். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடை மக்கள் பலமொழி பேசும் மக்கள், குளியி ஒன்று கூடி, தோம் தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி மன்றம், பொலம்னா பொன், வேதிகைனா திண்ணை, தாமம்னா மாலை, தூணம் அப்படின்னா தூண். அடுத்து வேணா பார்ப்போம். கதிலிகை கொடி சிறு சிறு கொடியாய் பல கொடிகள் கட்டியது. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி. வசி அப்படின்னா மலை. செற்றம் அப்படின்னா சினம். கலாம்னா போர். துருத்தி அப்படின்னா ஆற்றிடை குறை, ஆற்றின் நடுவே இருக்கும் மனத்திட்டு. நமது நெறியில் சிறந்தவராக விளங்கும் காலத்தை கணக்கிட்டு சொல்லுபவர்கள் காலக்கணிதர்கள். அடுத்து இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இருபத்தெட்டு நாட்கள். ஐம் ஐம்பெரும் குழு. ஐம்பெரும் குழுங்கிறது என்ன என்னன்னு பாருங்க. அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். சாரணர்னா ஒற்றர். அடுத்த வினா பார்ப்போம். எண்பேராயிரம். எண்பேராயிரம் எட்டு பேர். அது என்னன்னு பார்ப்போம். காரணத்திலேயவர், கரும விதிகள், கணக்கச் சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அப்படிங்கிறது வந்து எண்பேராயிரம். அடுத்து இலக்கண குறிப்பு பார்ப்போம். தோரண வீதியும் தோமர கோட்டியும் எண்ணுமைகள். எண்ணுமைகள்னா இம் என்ற இது வந்து இம் இம் அப்படின்னு முடிஞ்சிருக்கும். அது பாருங்க, தோரணமும் வீதியும் தோமரமும் கோட்டியும் அப்படிங்கிறது. அடுத்து மாற்றுமகின் பரப்பு மீன் ஏவல் வினைமுற்றுகள். அடுத்து பார்ப்போம். உருபொருள். உருபொருள்னா ஒரு சொல் தொடர். ஒரு சொல் தொடர் பார்த்தீங்கன்னா சால உரு தவ நனு கூர் களி அப்படிங்கிற உருபுகள் வந்து வரும் அதில். அடுத்து பார்ப்போம். தாழ் பூந்துறை வினைத்தொகை.
அடுத்தது பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்தது நன்பொருள் தன்மணல் நல்லுரை பண்பு தொகைகள். அடுத்த வினா பார்ப்போம். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாய் திகழும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து இரட்டை காப்பியங்கள். அடுத்து மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறும் நூல் மணிமேகலை துறவு என்று மணிமேகலைக்கு வேறு பெயர். அதாவது மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறும் நூல் வந்து மணிமேகலை தான். மணிமேகலைக்கு ஆஹ் கூறுறதுனால அது மணிமேகலையின் துறவு அப்படின்னு வேறு பெயர் சொல்றாங்க. அடுத்த வினா பார்ப்போம். பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? மணிமேகலை. அடுத்த வினா, பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் மற்றும் சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணனைகளும் நிறைந்த காப்பியம் மணிமேகலை. அடுத்த வினா, சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என கூறப்படும் நூல் மணிமேகலை. அடுத்த வினா, மணிமேகலையின் முதல் காதை விழாவரை காதை. மணிமேகலையின் மொத்த காப்பியங்கள் வந்து முப்பது காதைகள். அடுத்த வினா பார்ப்போம். மணிமேகலையை இயற்றியவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்த மதுரையில் வாழ்ந்தவர் என்று கூறுவர். கூலம் அப்படிங்கிறது வந்து தானியம். இளங்கோவடிகளும் இவரும் சமகாலத்தவர் என்பர். தண்டத்தமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன் என இளங்கோவடிகள் வந்து சாத்தனாரை வந்து பாராட்டியுள்ளார். அடுத்த வினா, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுநாள் மண்ணுயிர்க்கெல்லாம் முண்டியும் உடையும் முறையுள் அல்லது கண்டது இல் என்ற நூல் மணிமேகலை. சரி நண்பர்களே, அடுத்த கேள்வி பதிலில் நம்ம அடுத்தது சந்திப்போம்.